Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் இந்த கூலி படம் பார்த்துட்டு வெளியே வந்த ஒரு ரசிகர், அவர் வந்து ஒரு சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த காணொலியை பார்க்க நேர்ந்தது. அவர் வந்து பெங்களூரை சேர்ந்த ரசிகர். இங்கே Rajinikanth படம் தமிழ்நாட்டில் சென்னையில் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து அவர் பெங்களூர்லேருந்து இங்கே வந்திருக்கார். பெங்களூர்லேயே இதை விட நல்ல செலிப்ரேஷன் இருக்குது, அதை விட நல்ல மனசோட படம் பார்க்குற ரசிகர்கள் அங்கே லட்சக்கணக்கில் இருக்காங்க. அங்கேயே பார்த்துருக்கலாம். எதுக்கு இங்கே வந்து அவர் பார்த்தாருன்னு தெரில. பட் இங்கே வந்து அவர் படம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வெளியே வரும்போது வந்து ஒரு நீண்ட ஒரு பேச்சு தான், ஆனால் ரொம்ப தேவையான அத்தனை பேருக்கும் சுருக்குன்னு குத்துற ஒரு பேச்சு அது. அது என்னென்னா, ரஜினி வந்து 50 ஆண்டு காலம் இந்த தமிழ் சினிமாவில் ஒரு கிங் மாதிரி வந்து கோல வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரால் பல தயாரிப்பாளர்கள் வாழ்ந்திருப்பாங்க, பல இயக்குநர்கள் நல்லா இருந்திருப்பாங்க, இருப்பாங்க, பல சக நடிகர்கள் பல பேருக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துருப்பார், பல தொழிலாளர்கள் அவரால் இன்றைக்கி நல்ல நிலையில் இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் இவ்வளோ பேரும் நல்லா இருந்தும் கூட இந்த 50வது பொன்விழா ஆண்டுக்கு அவரை மனசார வாழ்த்துறதுக்கு இந்த திரைப்படத்துறையை சேர்ந்த ஒரு சங்கத்துக்கும் மனசு வரலையே அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதங்கம். இங்கே தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, நடிகர்கள் சங்கம் இருக்குது, இயக்குநர்கள் சங்கம் இருக்குது, தொழிலாளர்களுக்கான அந்த பெப்சி அமைப்பு இருக்குது. இவ்வளோ அமைப்புகள், இவ்வளோ சங்கங்கள் எல்லாம் இருந்தும் கூட தயாரிப்பு சங்கமே 4 இருக்குது. இந்த 4 சங்கத்துலேயுமே இவரால் பலன் பெற்ற தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளோ சங்கங்கள் இருந்தும் ஒருத்தர் கூட வந்து அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய லெட்டர் பேடில் ஒரே ஒரு வாழ்த்தை கூட பதிவு செய்யல இது வரைக்கும். அதை வந்து அவர் கவனிச்சுட்டு இருந்திருக்காரு. அதை தன்னுடைய ஆதங்கமாக அங்கே பதிவு பண்ணுறாரு. இந்த அளவுக்கு நன்றி கெட்டத்தனமாக ஒரு சினிமா உலகம் இருக்குமா? உங்களுக்கெல்லாம் எப்படிங்க வந்து படங்கள் நல்லா ஓடும், உங்கள் மனசுப்படி தானே நடந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன் ஆதங்கத்தை பதிவு பண்ணதோட அவரை திரும்ப வந்து எங்களுக்கே கொடுத்துருங்க, இந்த சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ திரும்ப எங்கள் ஊருக்கே அனுப்பிடுங்க, நாங்கள் வந்து அவரை தெய்வமாக பார்த்துப்போம். அவர் வந்து ஒரு படம் நடித்தா போதும், கன்னடத்துலேயோ அல்லது தெலுங்குலேயோ ஒரு படம் நடித்தா அந்த படத்தை நாங்கள் 1000 கோடிக்கு மேலே அடுக்கி வைப்போம் அப்படின்னு வந்து அவர் அதில் பதிவு பண்ணியிருந்தார். ரொம்ப நியாயமான ஆதங்கம், சரியான ஒரு பார்வை அப்படி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நாமளும் யோசிச்சு பார்த்தா இது வரைக்கும் ரஜினிக்கு பல பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டிருக்காரு ஒரு நடிகராக. அவர் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது குறிப்பாக அந்த பாபா டைம்லேயும் சரி, அல்லது குசேலன் டைம்லேயும் சரி, இல்லை லிங்கா திரைப்படத்தை அந்த படம் வெளியான போதும் சரி, அவர் பல பிரச்சனைகள் அவருக்கு வந்துச்சு. அதுவும் யாரால வந்துச்சுன்னா இவங்களால தான் வந்தது. இப்போ குசேலன் டைமில் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அது யாரால? இவர் போயிட்டு அங்கே இவங்க எல்லாம் காவிரி நீருக்காக உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு போய் உண்ணாவிரதம் இருக்கும்போது அவங்க அந்த டெம்ட் ஏற்றுற மாதிரி அவங்க பேச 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 இவர் அதை கேட்டு உணர்ச்சிவசப்பட்டு இவர் ஒரு வார்த்தையை விட அவங்க அதை பிடிச்சிக்கிட்டு வந்து குசேலன் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு அடமண்ட்டாக நின்னாங்க. அப்போ அந்த பிரச்சனையை வந்து இவங்க யாருமே வந்து கண்டுக்கவே இல்லை. நடிகர் சங்கம் இல்லை தயாரிப்பாளர் சங்கம் எதுவுமே வந்து அவங்க துரும்ப கூட கிள்ளி போடல. அவர் பார்த்தாரு, ஒரு சாதாரண வருத்தம் தெரிவிச்சா முடிஞ்சு போகிற விஷயம் அவ்வளோதான், எதுக்கு இதை போய் சண்டையாக்கிட்டுன்னு சொல்லிட்டு நான் பேசின பேச்சுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், எதுக்கு அந்த உதைக்க வேண்டாமான்னு கேட்டார், அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இதை சுமூகமாக முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சுமூகமாக முடிச்சிட்டார். அப்பயும் அட அவர் பிரச்சனை அவரே தீர்த்துக்கிட்டாரே அப்படின்ற மாதிரி இவங்க பார்த்தாங்களான்னா அதுவும் இல்லை. ரஜினி மன்னிப்பு கேட்டாரு கன்னடம் கேட்ட, கன்னடம் அவர் எப்படி மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு அதை ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டானுங்க. எவ்வளோ எவ்வளோ குரூக்குடு மைண்டு பாருங்க. இங்கே அதை பண்ணது யார்? இதே ஆட்கள், இங்கே இருக்கிற அதே சினிமாவை சேர்ந்த சினிமா துறையில் இருப்பவர்கள் தான் அந்த பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டாங்க. இந்த பிரச்சனை நடந்தப்போ சரத்குமார் கிட்ட, அப்போ அவர் தான் நடிகர் சங்க தலைவர், தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதில் கலந்துக்கிட்டும் போது நான் தான் அவரை கேட்குறேன், சார் Rajinikanth இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இது காரணமே வந்து நடிகர் சங்கம் தான், நீங்கள் நடத்தின அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவர் பேசுனதுனால தான் இவ்வளோ பெரிய இஷ்யூ அங்கே உருவாகியிருக்கு, நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் அவர் எதாவது சொன்னால் தான் சார் நம்ம அதை செய்ய முடியும், அவர் நம்மகிட்ட எதுவுமே சொல்லலை, அதனால் அதை நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சிம்பிளாக எல்லாத்தையுமே இவங்ககிட்ட சொன்ன பிறகு தான் இவங்க தலையிடுறாங்களா? இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஊருக்கு முன்னாடி வந்து மேடை போட்டு அங்கே ரோட்டில் வந்து நிற்கிறாங்க, ஊர்வலம் போகிறாங்க, அறிக்கை விடுறாங்க, முதல்வரை பார்க்குறாங்க, எவ்வளோ வேலை பண்ணுறாங்க. இதுவும் வந்து ஒரு திரைப்படத்துறை சார்ந்த ஒரு பிரச்சனை தானே. ஒரு படம், அந்த படம் சுமூகமாக ரிலீஸ் ஆகலைன்னா அது திரைப்படத்துறை சார்ந்த பிரச்சனை தானே, அதை தீர்க்க தானே இத்தனை சங்கம் இருக்குது. ஆனால் ஏன் அதை எதுவுமே செய்யலைன்னு கேட்டதுக்கு நமக்கு கிடைச்ச பதில் இது. கடைசியில் வந்து ரஜினி தான் அந்த பிரச்சனையை அவரே தீர்த்துக்கிட்டார். இந்த லிங்கா பிரச்சனை அது வந்த ஒரு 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 எதுக்கும் உதவாத ஒரு நபர் வந்து அந்த படத்துக்கு எதிராக ஒரு வேலையை வந்து பார்த்தாரு. அதையெல்லாம் அமைதியாக வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க இந்த திரைப்படத்துறை சார்ந்தவர்கள். யாருமே வந்து முன் வந்து அந்த நபரை வந்து தடுக்கவும் இல்லை, அதை கண்டிக்கவும் இல்லை. ரஜினிக்கு ஆதரவாக நின்று பேசுறதுக்கு அப்போ யாரும் பெருசாக வரல. அந்த நேரத்தில் கலைப்புலி தானு, திருப்பூர் சுப்பிரமணியம் போன்றவர்கள் தான் வந்து நட்பு ரீதியில் வந்து அவருக்காக வந்து இறங்கி அந்த பிரச்சனையை சுமூகமாக மாற்றினாங்க. இப்படி அவர் பல சந்தர்ப்பங்களில் அவரை வந்து இந்த தமிழ் திரையுலகம் கைவிட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். அவருக்கு கை கொடுக்கவே இல்லை.
ரஜினிக்கு ஒரு பிரச்சனைன்னா அமைதியாக வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. படட்டும், நமக்கு என்ன இருக்குது, அது அவர் பிரச்சனை, இப்படித்தான் இதுதான் அவருடைய மனநிலை. இந்த பொன்விழா ஆண்டில் அவர் அடியெடுத்து வைக்கிறாரு. இந்த பொன்விழா ஆண்டில் அவருடைய அந்த கூலி திரைப்படம் வந்திருக்கு. அத்தனை மக்களும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. சில விஷமைகள் வந்து அதுக்கு எதிராக வந்து விஷம் துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதையும் அவங்க அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு தான் போய்கிட்டு இருக்காங்களே தவிர, சரி இவங்களை நம்ம தட்டி வச்சா இந்த படம் இன்னும் பெரிய உயரத்தை தாண்டும், தமிழ் சினிமாவுக்கு பெரிய பெருமை கிடைக்கும் அப்படிங்கிற நினைப்பு துளி அளவுக்கு கூட இவங்க யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இது வெளிநாடுகளில் எப்படி இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க, என்ன வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு, 4 நாட்களில் 500 கோடிங்கிற மிகப்பெரிய வசூலை இந்த படம் எடுத்திருக்கு. அப்போ இது இந்த மொமெண்டத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணால் இன்னும் 500 கோடியை வந்து எளிதாக வந்து இந்த படம் குவிக்கும், அதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தும் கூட எப்படியோ போட்டு நமக்கு என்ன அப்படின்ட்டு அமைதியாக அவங்க வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் நமக்கு படுது. ஏன்னா இந்த போக்கு அப்படி தான் தெரியுது. சிலரெல்லாம் வந்து இந்த நாங்கள் விமர்சகர்கள் அப்படின்ற பேரில், யூடியூபர்ஸ் அப்படிங்கிற பேரில், சோசியல் மீடியா பதிவர்கள் அப்படிங்கிற பேரில் இந்த படத்துக்கு எதிராக, குறிப்பாக ரஜினிக்கு எதிராக மிக கடுமையாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு குறிப்பிட்ட கட்சி, அதாவது விஜயுடைய தவெக கட்சி, இந்த கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர்கள், நிர்வாகிகளே ஒவ்வொரு திரையரங்குக்கும் போயிட்டு இந்த மக்களோடு மக்களாக நின்று இந்த படத்தை பற்றி நெகட்டிவாக, எதிர்மறையாக, ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு தேட்டர் வாசலில் போய் ஒரு பையன் அந்த நெகட்டிவாக பேசினா அவன் யாருன்னு சொல்லிட்டு எளிதில் அடையாளம் கண்டுபிடிச்சி அவரை வந்து வெளியே அனுப்புகிற காட்சிகளை வந்து பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரி பேசுறது யாருன்னு கேட்டால் விஜய் ரசிகர்கள் அப்படின்னு மக்களே எளிதாக சொல்லும் அளவுக்கு வந்து இன்னைக்கு நிலைமை வந்து வந்துருச்சு. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தா பெய்டு பர்சன்ஸு, யார்கிட்டயோ கூலி வாங்கிட்டு அந்த கூலிக்கு வந்து இந்த கூலிக்கு எதிராக மாரடிக்கிறாங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதை இன்னும் எவ்வளோ காலத்துக்கு வந்து இந்த திரைப்படத்துறை, தமிழ் திரைப்படத்துறை அமைதியாக கண்டும் காணாமல் கடந்து போக போகுது அப்படிங்கிற கேள்வி தான் ஒரு ஆதங்கமாக நமக்குள்ளே நிற்கிது. ஏன்னா இந்த திரைப்படத்துறையில் 30 ஆண்டுகளாக இருக்கோம். ஒரு பத்திரிகையாளர்னா நம்ம பல விஷயங்களை பார்க்குறோம், பலரை சந்திக்கிறோம். இவங்க மனநிலை என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கும் புரியும். இந்த பொன்விழா ஆண்டில் அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்த பிறகு அது இப்படித்தான் இருக்கும். இவங்க குறைஞ்சபட்சம், அதாவது பாராட்டு விழா நடத்துகிறாங்களா இல்லையோ, குறைஞ்சபட்சம் பாராட்ட கூட வந்து இவங்களுக்கு மனசு வரல அப்படிங்கிறது தான் வந்து நிஜம். இந்த லட்சணத்தில் இவங்க என்னைக்கு பெரிய அளவுக்கு எல்லாருமே உலகமே வியக்கிற அளவுக்கு பாராட்டு விழா நடத்த போகிறாங்க? நியாயமாக வேறு மொழியில், ஹிந்திலேயோ அல்லது தெலுங்குலேயோ கன்னடத்துலேயோ மலையாளத்துலேயோ இப்படி ஒரு நடிகர் இருந்திருந்தால், இப்படி ஒரு சாதனையை தொடர்ச்சியாக அவர் செஞ்சுருந்தா அவரை வந்து எங்கே வச்சுருப்பாங்க, எவ்வளோ பெரிய சிறப்புகள்லாம் செஞ்சுருப்பாங்க.
ஆனால் அவர் தமிழ்நாட்டில் இருக்கிறது தான் வந்து அவருக்கு அவர் செய்த பாவம் போல இருக்கு. இளையராஜா, Rajinikanth இந்த மாதிரி பெரும் சாதனையாளர்களை எல்லாம் அவங்க இருக்கும்போதே அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் விழா எடுத்து சிறப்பிக்கணும், கொண்டாடணும். அந்த மிகுந்த மன நிறைவோடு வந்து அவர்கள் அந்த பணியை செய்யணும். ஒரு ஆதங்கத்தோடு வந்து அந்த பணியை அவங்க செய்யக்கூடாது. இளையராஜாவுக்கு அந்த ஆதங்கம் இருக்குது, ரஜினிக்கு வந்து அந்த ஆதங்கம் இருக்கலாம். ஆனால் அவர் என்றைக்குமே காமிச்சிக்கிட்டதில்லை. இப்பயும் கூட வந்து விழா எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டோம், அவர் வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. இது ஏதோ வந்து ஒப்புக்கு போய் கேட்டு அவர் வேணான்னு உடனே ஒதுக்கிட்ட மாதிரி இருக்குது. உண்மையான மனசோட உண்மையிலே வந்து செஞ்சாங்க கண்டிப்பாக அவர் வருவார். அவர் வர்றது இருக்கட்டும், நீங்கள் விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க. ஒரு முதல்வர் வர்றாரு, அவர் தலைமையில் விழா நடக்குது. வெளி மாநிலத்திலேருந்து, பாலிவுட்லேருந்து, தெலுங்குலேருந்து, கன்னடத்துலேருந்து, மலையாளத்துலேருந்து முக்கியமான நடிகர் நடிகைகள்லாம் கலந்துக்கிறாங்க. நீங்கள் வாங்க சார்னு கூப்பிடுங்க. அவர் வராமல் போயிட்டு போகிறாரு, வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்காமல் புறக்கணிக்க போகிறாரு. இந்த அளவுக்கு கூட யோசிக்காமையா இருப்பாங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் தெரியும், அந்த யோசனையெல்லாம் இருக்கும். ஆனால் ஏன் நம்ம செய்யணும்? அந்த ஒரு மனநிலை வந்து பலருக்கும் இங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பொன்விழா ஆண்டில் வந்து அவங்களே வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. பல பேர், பல சங்கங்களுடைய நிர்வாகிகள் அவங்க எக்ஸ்போஸ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சாக்கு நான் கூப்பிட்டேன் சார், அவர் வரலன்றது என்ன ஒரு சாக்கு சொல்கிறது. இதை தான் வந்து இவங்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விழாவில், இந்த பொன்விழா ஆண்டில் அவருக்கு எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் வாழ்த்து சொன்னாங்கன்னு பார்த்தீங்க. பிரதமர் மோடியிலிருந்து நம்ம முதல்வர் உட்பட எல்லாருமே அவருக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. அது அவர் வந்து ஒருபோதும் எதுக்காக வருத்தப்பட போகிறதில்ல Rajinikanth. சரி பரவாயில்ல, எனக்கு அதனால எல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் வேணான்னு தானே சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய மனநிலை. ஆனால் உண்மையான நன்றி உணர்ச்சி இருந்து இந்த சினிமாவில் அவரால் இந்த சினிமா எவ்வளோ பலன் பெற்றது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்ச அந்த சங்கங்களுடைய நிர்வாகிகள், தலைவர்கள் இப்படியே வந்து கடந்து போயிட மாட்டாங்க. அவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு விழா எடுத்து இந்த சூப்பர் ஸ்டார் அவர்களை வந்து கௌரவிச்சு, அது வந்து அவங்களுக்கே பெரிய கௌரவம். அவரை வந்து பெருசாக வந்து அவருக்காக ஒரு விழாவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து அவரை கௌரவிச்சாங்கன்னா அது வந்து அந்தந்த சங்கங்களுக்கு, திரைப்படத்துறைக்கே ஒரு பெரிய பெருமையாக இருக்கும். செய்வாங்களா பார்ப்போம்.